இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் விடுதலை பயணம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவே நின்று நோயை அகற்றி விடுவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஆண்டவர் இயேசுவோடு நடப்பது ஆசிர்வாதமாய் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அவரும் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து கொண்டே இருக்கிறார். அப்படித்தானே? ஒரு மனிதன் உயிர் வாழ மிகவும் அவசியமானது உணவும் தண்ணீரும். இதை நாம் அளவுடன் உண்டால், சத்துள்ளதாக சாப்பிட்டால், தேவையான அளவு தண்ணீரை அருந்தி அனுதினமும் எக்ஸசைஸ், வாக்கிங், யோகா, ஜாகிங் செய்தால் நல்ல வாழ்வை வாழலாம். ஆனால் குறையில்லாத உணவையும் தாகம் எடுக்கும் போதெல்லாம் சுத்தமான தண்ணீரையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் நமக்கு தர வல்லவர் யார்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய ஆசிர்வாதம்தான். அவர் மட்டுமே நோயற்ற வாழ்வையும் அப்பத்தையும் தண்ணீரையும் நமக்கு முழுமையாய் தருபவர். நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம். எவ்வளவு பணம் இருந்தாலும் நோய் வந்துவிட்டால் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு அலைந்து கொண்டும் இருந்தால் நிம்மதி மனதில் இருக்குமா நண்பர்களே? ஆகச் சிறந்த அமிர்தம் பசித்த வயிறுக்கு உணவு, தவித்த வாய்க்கு தண்ணீர். இந்த மேலான ஆசிர்வாதங்களைத்தான் உங்களுக்கு தருவேன் என்று இயேசு கிறிஸ்து இன்றைய தினம் வாக்களிக்கின்றார். கொஞ்சம் கேளுங்கள். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் கண்டதையும் உண்டு ஒபிசிட்டி, பிபி, கொலஸ்ட்ரால் இவற்றைத்தான் வருவித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லது தேவைக்கு மேலாக பணம் இருக்கின்றதே என்று வாங்கி வாங்கி ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் அதை உண்ண முடியாமல் பல நாட்கள் ஃப்ரிட்ஜில் வைத்து அதை வீணாக எடுத்து கொட்டுவோம். அப்படி நாம் வீணாக்கும் ஒவ்வொரு பருக்கை உணவும் பசியோடு இருக்கும் ஒரு ஏழையின் உணவு என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் அதை செய்வோமா? நம் வீட்டில் அரிசியும் பருப்பும் எண்ணெயும் நல்ல தண்ணீரும் நிறைவாய் தந்திருக்கின்றார், ஆசிர்வதித்திருக்கின்றார். அவற்றைக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? உணவின் சுவை உப்பிலும் உரைப்பிலும் இல்லை நண்பர்களே, பகிர்வதில்தான் இருக்கின்றது. பகிர்ந்து உண்ணுவதில் உள்ள திருப்தி வேறு எதிலுமே கிடையாது. உடல் மற்றும் மன அமைதியை தரவல்ல ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். இன்று மனதார ஜெபியுங்கள். இயேசுவே, வியாதியை என்னிலிருந்து விலக்கி போடும், பூரண ஆரோக்கியத்தை கட்டளையிடும். நீர் கொடுத்திருக்கின்ற ஆசிர்வாதமான உணவையும் தண்ணீரும் அளவாய் உண்டு பலவீனம் தாக்காமல் சுகமாய் நானும் என் குடும்பமும் பிள்ளைகளும் உம்மையே சேவிக்க அருள் தந்து நடத்தும். ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் போதும் ஒவ்வொரு முறை தண்ணீர் குடிக்கும் போதும் அதை தந்த ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபித்து உண்ணுங்கள், குடியுங்கள். நோயில்லாத ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் உணவையும் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பேன் என்று சொன்னீரே, நன்றி அப்பா. உமது பெரிய நாமத்தின் பொருட்டு நோயை எங்களை விட்டு எடுத்து போடும். வாதை ஏதும் எங்கள் கூடாரத்தை அணுகாமல் எங்களை காத்து கொள்ளும். இயேசுவின் பெயரால் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.